அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் வாசல்ல இருக்கிற இந்த துவாரபாலகர் சிலையை பார்க்கிறப்போ உங்களுக்கு என்ன தோணுது? கைகள் சிதிலமடைந்த சிலை. துவாரபாலகரோட நாலு கைகள்ல மூன்று கைகள் சிதைந்து போயிருக்குதுன்னு உங்களுக்கு தோணுதா? எனக்கு என்ன தோணுது தெரியுமா? இந்த சிலை ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆயிரம் ஆண்டுகளா இங்க வர்ற மக்கள் எல்லாரையும் அவர்களோட எண்ணங்களையும் தாண்டி காலத்தோட சாட்சியா நிக்கிற சிலை இது. தமிழர்கள் எவ்வளவு தொன்மையானவர்கள், எவ்வளவு கலையார்வம் கொண்டிருந்தாங்கன்னு என்னை சிந்திக்க வைக்குது இந்த சிலை. இந்த சிலையை வடிச்ச சிற்பி யாருன்னு கூட நமக்கு தெரியாது. அவனும் இல்லை, அவனோட சந்ததிகள் கூட எங்க இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அவனோட சந்ததியில் யாராவது இருந்திருந்தாலும் அவங்களோட முப்பாட்டனுக்கு முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் செய்த சிலை அப்படின்னு தெரியாமலே இந்த சிலையோட ஆச்சரியங்களை கடந்து போயிருப்பாங்க. அந்த சிற்பியின் எண்ணங்களும் கற்பனைகளும் இந்த சிலை வடிவுல நமக்கு அவனை சுவாசிக்க வைக்குது. யாரோ அந்நிய படையெடுப்புல கூட இந்த கைகள் சிதிலமடைஞ்சிருக்கலாம். உடைஞ்ச அந்த கைகளால சிவலிங்கத்தை இன்னும் அந்த சிலை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த சிற்பியை நான் நன்றியோட நினைச்சு பார்க்கிறேன். இந்த சிலையோட தோற்றத்தை பார்த்துட்டு யாரும் தீய எண்ணத்தோட இந்த கோயிலுக்குள்ளார நுழைஞ்சிட முடியாது. இரவு நேரம் இந்த துவாரபாலகர்கள் கோயிலுக்குள்ளார சுத்தி சுத்தி வந்து கோயிலை பாதுகாக்கிறாங்கன்னு எனக்கு தோணும். அப்போ இவங்க எல்லாம் அவங்கள கடந்து போற மனுஷங்க ஒவ்வொருத்தவங்களும் என்னென்ன நினைச்சாங்க, என்னென்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்லாம் பேசி பகிர்ந்துப்பாங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எந்த இயந்திரமும் இல்லாம கற்பனை வளத்தையும் உடல் உழைப்பையும் மட்டுமே வச்சு தமிழன் இந்த சிலையை வடிச்சிருக்கான். வெயிலையும் மழையிலையும் ஒரு தூசு கூட தானாக விழுந்து போகாத சித்திரங்களை அவனால எப்படி உருவாக்கி இருக்க முடியும்? பிரம்மனோட அவதாரம் அவங்களாம். இந்த சிற்பிகளை எல்லாம் ஆதரிச்சு வாழ வச்சானே ராஜேந்திர சோழன். அவன் முப்பத்தி ரெண்டு வருஷம் மட்டும்தான் வாழ்ந்திருக்கான். ஆனா அவனால உருவாக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டங்கள் அவனோட பேரை தலைமுறைகளை தாண்டி கொண்டு சேர்த்துக்கிட்டு தான் இருக்கு. அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னால நன்றி உணர்வை வெளிப்படுத்த முடிஞ்சுது. உங்களுக்கு உடைஞ்ச கைகள் மட்டுமே தெரிஞ்சா நீங்க மனதளவுல நிறைய முன்னேறணும். ஒரு விஷயத்துல உள்ள குறைகள் மட்டுமே உங்களுக்கு தெரிஞ்சா குறைகள் மட்டுமே காணும் ஒரு சமுதாயத்துல நீங்க வாழ்றீங்கன்னு அர்த்தம். இப்படி குறையிலேயே உழன்று போனா உங்க வாழ்க்கையும் குறையுடையதா மாறி போகும். மீண்டும் சொல்றேன், தெரிஞ்சோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ எப்படிப்பட்ட மனிதர்களால நீங்க சூழப்பட்டிருக்கீங்களோ அப்படிப்பட்ட மனிதனா தான் நீங்க மாறி போவீங்க. குறைகளை விடுத்து நிறைகளை காண பழகுங்கள். நிறைகளுக்கு நன்றி சொல்லுங்கள். வாழ்க்கையை அனுபவித்து வாழுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.